அஸ்ஸலாமு அலைக்கும். அரசாட்சி தனதாக்கி அதன் சாட்சி நபியாக்கி அழகாட்சி நடத்துகின்ற அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். நம்ம இப்போ ரெண்டு பிரபலங்கள் முஸ்லீம் ஆனதை பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டு பிரபலங்கள் வந்து எப்படி முஸ்லீம் ஆனாங்க? முதல்ல வந்து ஆம்ஸ்ட்ராங். ஆம்ஸ்ட்ராங் வந்து நிலவுக்கு போய் காலடி வைத்த முதல் மனிதர் ஆம்ஸ்ட்ராங். ஆம்ஸ்ட்ராங்கும் ஆல்ட்ரிங்கும் நிலவுக்கு போகிறாங்க. நிலவுல போய் காலடி வைக்கிறாங்க. காலடி வச்சோடனே வச்சு அவங்க இறங்கி கீழே வந்தவுடனே பத்திரிகை நிருபர் கேள்வி கேட்குறாரு. நிலவுல போய் காலடி வைக்கிறாங்க. அப்போ வந்து முதல்ல அறிவிப்பு என்ன வருது? நிலவுல போய் இறங்குனவுடனே ஆல்ட்ரிங் முதல்ல இறங்கலாம் அப்படின்னு அறிவிப்பு வருது. ஆனால் ஆல்ட்ரிங் காலை வச்சா நம்ம கால் உள்ளே போயிடுமோ அப்படின்னு பயந்துக்கிட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே நிற்கிறாரு. ரெண்டாவது அறிவிப்பு வருது, ஆம்ஸ்ட்ராங் கால் இறங்கலாம் அப்படின்ட்டு. ரெண்டாவது அறிவிச்ச உடனே ஆம்ஸ்ட்ராங் கால் வைக்கிறாரு. அவர் தான் முதல்ல கால் வச்சதா என்ன பத்திரிகையில் வந்துருச்சு. ஏன்டா இவர் பயப்படலை, கால் உள்ளே போயிருமோ என்ன, உயிருக்கு பயந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு இறங்கி காலை வச்சாங்க. அதனால் முதல்ல கால் வைத்தவர் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு பேர் வந்துருச்சு. இவர் வந்து அங்கே போய் நிற்கும்போது அவங்களுக்கு பாங்கு சவுண்டு கேட்டுச்சாம் நிலவுல. அப்போ வந்து யோசிக்கிறானா, பூமி உருண்டையாக தெரியுதான் அங்கே நிலவுல வந்து பூமி உருண்டையாக தெரியுதான். அப்போ வந்து பூமியை விட்டு பல்லாயிரக்கணக்கான மைல் தூரத்துக்கு நம்ம வந்துட்டோம். பூமி தனியாக உருண்டையாக தெரியுது. இந்த பூமியில் உள்ள எந்த பள்ளியாசல்லேருந்து பாங் சத்தம் கேட்டிருக்காது, எப்படி இங்கே பாங் சவுண்டு கேட்குது அப்படின்னு அவர் யோசிக்கிறாராம். ஓ, இஸ்லாத்தில் பாங் சொல்லுவாங்க, அது வானத்தில் ஒரு பள்ளியாசல் இருக்கு போல, அதான் அந்த சவுண்டு தாங்க கேட்குது. அப்போ இஸ்லாம் மார்க்கம் எவ்வளோ உண்மையானது அப்படின்ட்டு அவர் யோசிக்கிறாரு. கீழே இறங்கினோடனே பத்திரிகை நிருபர்லாம் அவர்கிட்ட பேட்டி கண்டுறாங்க. நீங்கள் வந்து சந்திர மண்டலத்துக்கு போனீங்களே, இப்போ என்ன நினைக்கிறீங்க? இப்போதான் கடவுள் ஒருவன் இருக்கிறான், இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்றதை நான் உணர்றேன், பாங் சவுண்டு கேட்டுச்சு நான் உணர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு உடனே அந்த இடத்துலயே களிமா சொல்லி முஸ்லீமாக மாறிடுறாரு. களிமா சொல்லி முஸ்லீமாக மாறிடுறாரு. அப்போ வந்து வேற என்ன பார்த்தீங்க நிலவுல அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. அப்போ வந்து நிலவுல வந்து ஒரு கீறல் இருந்துச்சு, சந்திரனில் ஒரு கீறல் இருந்துச்சு, அதை நான் பார்த்தேன் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. சந்திரனில் எப்படி கீறல் வந்துச்சு அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். ஒரு நாள் வந்து நபிகள் நாயகம் வந்து பயான் சொல்லிட்டு இருக்காங்க சஹாபாக்களுக்கு எல்லாருக்கும் இந்த ஏகத்துவ கொள்கையை பரப்பிட்டு இருக்காங்க. அப்போ வந்து எல்லா மக்களும் உட்காந்து பொதுமக்களுக்கு வந்து கேட்டுட்டு இருக்காங்க. கேட்கும்போது நீங்கள் வந்து அல்லாஹ்வை வணங்கணும், குரானை தான் ஓதணும், முஸ்லீமா வாழணும், அப்போ தான் சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து எல்லாரும் ஏதாவது அற்புதம் செஞ்சு காமிங்க, நாங்கள் வந்து முஸ்லீமாக மாறிடுறோம் அப்படின்னு எல்லா மக்களும் சொல்கிறாங்க. அற்புதமா? சரி ஏதாவது கேளுங்க, நான் அற்புதம் செஞ்சு காமிக்கிறேன், நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை நான் செஞ்சு காமிக்கிறேன் அப்படின்ட்டு ரசூல்லா சொல்கிறாங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரில. இரவுல பயான் நடக்குது.
அப்போ வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, எதை பற்றி கேட்கலாம் அப்படின்னு மக்களுக்கெல்லாம் ஒன்றும் புரியலை. இப்போ வானத்தை பார்க்குறாங்க, நிலா இருக்குது, முழு நிலா பெருசாக இருக்குது. அப்போ வந்து இந்த நிலா இருக்குது வானத்தில், அந்த நிலாவை ரெண்டாக பொளந்து காமிங்க, ரெண்டு பிரிவாக பிரிஞ்சிடணும், இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று பிரிஞ்சிடணும். அந்த மாதிரி அந்த நிலாவை பிரித்து காமிங்க, அப்போனா நாங்கள் அல்லாஹ் ஒருவன் தான் அப்படின்றத நாங்கள் நம்புகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அல்லாட்ட ரெண்டு ரக்காத் நஃபில் தொழுது துவா கேட்குறாங்க. யா அல்லாஹ், அந்த மக்கள் முன்னாடி எனக்கு வந்து நான் நிரூபிக்கணும், எனக்கு இந்த அற்புதத்தை செஞ்சு காமிக்கணும், அப்போ தான் இவங்க நம்புவாங்க. அதனால் நிலாவை பிரித்து காமி அல்லா, ரெண்டாக பிரித்து காமி அப்படின்னு அல்லாட்ட தொழுது துவா கேட்குறாங்க. உடனே என்ன பண்ணுற அதிசயமாக இருந்துச்சு, அந்த நிலா வந்து முழு நிலா ரெண்டு பாதியாக பிரிஞ்சு ரெண்டு பக்கமும் பிரிஞ்சு போயிடுச்சு. பிரிஞ்சு பார்த்து எல்லா மக்கள் பார்த்து அதிசயப்படுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க மனசில் சைத்தான் ஊசலாடிட்டான். இல்லை, நீங்கள் வந்து சூனியம் பண்ணி தான் இதெல்லாம் செஞ்சிருப்பீங்க, உண்மையிலே உங்கள் மார்க்கம்லாம் உண்மை கிடையாது, சூனியம் செஞ்சு தான் நிலாவை பிரிச்சிருப்பீங்க, நாங்களாம் நம்ப மாட்டோம், நாங்களாம் முஸ்லீம் ஆக மாட்டோம் அப்படின்னு எல்லாம் சொல்லிடுறாங்க. இப்போ ரசூல்லா ரொம்ப மனம் வெறுத்து போயிடுறாங்க. நீங்க என்னடா அந்த அற்புதம் செஞ்சு காமிச்ச பிறகும் நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு. அந்த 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 நிலா பிரிஞ்சு திருப்பி ஒட்டுச்சுல்ல, எது உடஞ்ச பார்த்தா திருப்பி ஒட்டுமா, அந்த கீறல் எப்படியும் அதில் இருக்கும். உடஞ்சது திருப்பி ஒட்ட வச்சாலும் அந்த கீறல் அதில் லேசாக தெரியும். அதே மாதிரி அந்த நிலா ரெண்டாக பிரிஞ்சது திருப்பி வந்து ஒட்டிருச்சு. ஒட்டின உடனே அந்த கீறல் வந்து அங்கே எப்போதும் இப்போ இருந்துக்கிட்டே இருக்கான். ஆம்ஸ்ட்ராங் அதை நேரில் பார்த்தாராம், நிலாவில் ஒரு கீறல் இருந்துச்சு, அதை நான் பார்த்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்போ ரசூல்லா எவ்வளோ உண்மையாக அந்த நிலாவை பிளந்து காமிச்சிருப்பாங்க. இதெல்லாம் சூனியம் செஞ்சால் உண்மையிலே அங்கே இருக்குமா? அந்த நேரத்தில் காமிக்க அப்படியே மறைஞ்சிரும். ஆனால் ரசூல்லா இவ்வளோ உண்மையாக எல்லாம் செஞ்சு காமிச்சிருக்காங்க. அப்பமும் சில மக்கள் வந்து சைத்தானுடைய ஊசலாட்டத்தினால ஈமான் கொள்ளலை. இப்படி ஆம்ஸ்ட்ராங் வந்து முஸ்லீம் ஆயிட்டார். நிறைய பத்திரிகைகள்லாம் முஸ்லீம் ஆனதை மறைச்சிட்டாங்க. அல்லாஹ் ஒருவன், அது வந்து நேரில் போய் பார்த்து பாங்கு சவுண்டு கேட்டு இந்த நிலாவை பார்த்து நிலாவில் கீறல் இருக்குது இதெல்லாம் பார்த்து அவங்க நம்பி முஸ்லீம் ஆயிட்டாங்க. இன்னொரு பிரபலம் முஸ்லீமான கதை, முகமது அலி கிலே. முகமது அலி கிலே என்பவர் குத்துச்சண்டை வீரர். இவர் வந்து பிரபல்யமான குத்துச்சண்டை வீரர், நிறைய இதில் ஜெயிச்சிருக்காரு போட்டியிலலாம். அப்படி இருக்கும்போது அவர் வந்து கருப்பின மக்கள். அவர் வந்து ஒரு நாள் ஹோட்டலுக்கு போகிறாரு. போய் போய் டீ தாங்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லைப்பா, நாங்கள் உங்களுக்கெல்லாம் டீ தரமாட்டோம், இது வெள்ளைக்காரன் வர்ற இடம், வெள்ளைக்காரன் வந்து டீ குடிக்கிற இடம், இங்கே வந்து கருப்பின மக்கள்லாம் கொடுக்க மாட்டோம் நாங்கள், நீங்களாம் வேற ஹோட்டலுக்கு போங்க அப்படின்னு. நான் இப்போ உலக குத்துச்சண்டை வீரர்ப்பா, நான் பெரிய ஃபேமஸான ஆள், எந்த ஃபேமஸான ஆளுக்கும் இங்கே இடம் இல்லை, போங்க அப்படின்ட்டு வேட்டையை விட்டுறாரு. அவர் ரொம்ப டயர்டாக இருக்குது, ரொம்ப ஏதாவது குடித்தாதான் அவருக்கு வந்து நீச்சு நடக்க முடியும் போல இருக்குது. அந்த மாதிரி டயர்டாக இருக்கும்போது கூட அவன் ஒரு டீ கூட கொடுக்க மாட்டேன்ட்டான். நீ கருப்பின மக்கள் போங்க அப்படின்ட்டு இப்படியே தள்ளாடி தள்ளாடி வந்துக்கிட்டே இருக்காரு. எவ்வளோ ஃபேமஸாக இருந்தால் கூட மதிப்பு இல்லையே, அப்போ எதில் தான் நமக்கு மதிப்பு இருக்கும் அப்படின்னு இவர் வந்துக்கிட்டே இருக்காரு. வந்தவொடனே ஒரு பள்ளியாசம் வருது. அந்த பள்ளியாசலுக்கு எல்லாம் தொழுவுறதுக்காக தலை துப்பி போட்டு எல்லாம் உள்ளே நுழைஞ்சிட்டு இருக்காங்க. ஜும்மா நாள் வெள்ளிக்கிழமை எல்லாம் தொழுவுறதுக்காக உள்ளே போய்கிட்டு வந்துட்டுமா இருக்காங்க. பார்த்தா பணக்காரன், ஏழை, எல்லாருமே ஆண்டி, அரசன், ஆண்டி எல்லாருமே சேர்ந்து உள்ளே போய்கிட்டு இருக்காங்க. எல்லாம் ஒரே மாதிரி க்யூவில் நிற்கிறாங்க, எந்த வித்தியாசமும் கிடையாது. அதுக்கப்புறம் தொழு வைக்கிறத பார்த்துக்கிட்டே இருக்காரு வெளியே உட்காந்து. சுஜூது போகிறாங்க எல்லாரும். முன்னாடி சுஜூது போகிறவங்க கால் வந்து பின்னாடி சுஜூது போகிறவங்க தலையில் படுது. இது மாதிரியே எல்லா கியூவும் அமைஞ்சிருக்கு. முன்னாடி உள்ளவங்க கால் பின்னாடி சுஜூது போடுறவங்க தலைக்கிட்ட தானே இருக்கும், தலையில் படுது. என்ன இப்படிலாம் செய்கிறாங்க? ஆனால் நம்ம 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 மற்ற மதத்துலலாம் அப்படின்னு கிடையாது. கால் பட்டால் கூட ரொம்ப தோஷம் அப்படிங்கிறாங்க. கால் இங்கே வந்து கால் தலையில் படுது, அது பெருசாக நினைக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி நினைக்கிறாங்க. அல்லாவின் அளவில் எல்லாருமே ஒரே மாதிரி தானா அப்படின்னு இவர் யோசிக்கிறார். அப்போ இஸ்லாம் மார்க்கம் எப்படி உண்மையானது? அவங்க வந்து இனவாரியாக பிரிக்கவும் மாட்டாங்க. வெள்ளையன் கருப்பினம் அப்படின்ட்டு பிரிக்க மாட்டாங்க. எல்லாரையும் ஒரே மாதிரியே மதிக்கிறாங்க. நம்மளும் முஸ்லீம் ஆயிடுவோம் அப்படின்னு அந்த இடத்துல களிமா சொல்லி இந்த இமாம்கிட்ட போய் களிமா சொல்லி முஸ்லீம் ஆயிடுறாரு. முகமது அலி கிலே பிரபல குத்துச்சண்டை வீரர். இவரோட மகள் லைலா கிலே அவங்களும் குத்துச்சண்டை வீராங்கனையாக தான் இருக்காங்க. இப்படி ரெண்டு பேரும் முஸ்லீம் ஆயிட்டாங்க, பிரபலமானவங்க. ஆனால் பத்திரிகையெல்லாம் அதை மறைச்சிடுச்சு. இன்னொரு டாக்டர், மனோகர் டாக்டர்னு ஒரு டாக்டரு, நான் முஸ்லீம் ஆப்பறேன், நான் முஸ்லீம் ஆப்பறேன் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார் எங்கள்கிட்ட. நான் எங்களுக்கு ரொம்ப பழக்கம். இந்த முஸ்லீம் பொம்பளைங்கெல்லாம் அப்படி மூடிட்டு வர்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. புர்கா போட்டு முகத்தை மூடிட்டு உடம்பெல்லாம் மறைச்சிட்டு வர்றாங்க, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மற்றதுலலாம் வயிறு, முதுகு எல்லாமே, கழுத்து எல்லாமே தெரியுது. ஆனால் உங்கள் மதத்தில் அப்படி கிடையாது, நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் நான் எம்பிபிஎஸ் படிக்கும்போது அதில் பாடத்தில் வரும், ஒரு மாதம் வயிற்றை காலியாக போடணும், குடலுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும், வயிற்றை காலியாக போட்டால் குடலுக்கு நல்லது அப்படின்னு பாடத்தில் வந்துருக்கு, நான் பார்த்துருக்கேன். எப்போ பார்த்தாலும் குடல் அரைச்சிக்கிட்டே இருக்கக்கூடாது, அரைச்சிக்கிட்டே இருந்தால் அது தன்மை வந்து வீணாக போயிடும். ஒரு மாதம் ரெஸ்ட்டு கொடுக்கணும். ஆனால் உங்கள் இதில் தான் நோன்பு வைக்கிறாங்க, ரெஸ்ட்டு கொடுக்குறாங்க, சாப்பிடாம காலையில் நைட்டு வரைக்கும் சாப்பிடாம ஒரு மாதம் ரெஸ்ட்டு கொடுக்குறாங்க. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் முஸ்லீமாக மாறுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். நோன்பு மாதம் வந்துச்சு, உடனே களிமா சொல்லி முஸ்லீம் மதத்துக்கு வந்துட்டார். தொப்பி போட்டு தொழுவ போக இஸ்லாத்துக்கு சேர்ந்துட்டார். இந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணுறாங்க பிரபலங்கள்லாம், ஆராய்ச்சி பண்ணி முஸ்லீமில் சேர்றாங்க. இந்த மாதிரி காய்கறி என்று சொல்வார்கள், அது வந்து பழக்கடையில் கிடைக்கும். பழம் என்று சொல்வார்கள், அது காய்கறி கடையில் கிடைக்கும்.
காய்கறி கடையில் தான் தக்காளி பழம் விற்கும். அது வந்து இதில் விற்காது, பழக்கடையில் விற்காது. பழக்கடையில் அந்த தக்காளி பழம் விற்காது. அதே மாதிரி காய்கறி என்று சொல்வார்கள், அது பழக்கடையில் கிடைக்கும். பேரிக்காய் தானே அது, அது வந்து பழக்கடையில் விற்கும். அதே மாதிரி தான் முஸ்லீம் மதத்திலே இருந்துக்கிட்டு முஸ்லீம் பேரை மட்டும் வச்சுக்கிட்டு தொழுவாமல் அந்த கொள்கைகளை பின்பற்றாமல் ஆயுத பூஜைலாம் செய்கிறாங்க. ஒரு ஆள் இந்த பைக்கு ரிப்பேர் பண்ணுவார். அவர் என்ன பண்ணுறாரு, பைக் தான் எனக்கு சோறு போடுது அப்படின்ட்டு அந்த தட்டில் இது வச்சுக்கிட்டு பூஜை பண்ணுறாரு. முஸ்லீமாக இருந்துக்கிட்டு இப்படிலாம் பண்ணுறாங்க. அமீருங்கிற பேர். அவர் வந்து முஸ்லீமாக இருந்துக்கிட்டு ஜும்மா தொழ போக மாட்டார், ஆயுத பூஜைலாம் செய்கிறாரு. அதே மாதிரி காய்கறி என்று சொல்லுவாங்க, பழக்கடையில் கிடைக்கும், பழம் என்று சொல்லுவாங்க, காய்கறி கிடைக்கும். அது மாதிரி முஸ்லீமாக இருந்துக்கிட்டு முஸ்லீம் மதத்தை பின்பற்றாமல் இருக்காங்க. முஸ்லீம் இல்லாதவங்க நம்ம மதத்தில் எல்லா கொள்கையும் நல்லா இருக்குது அப்படின்னு பின்பற்றுறாங்க. நம்ம முஸ்லீமாக இருந்துக்கிட்டு முஸ்லீமோட கொள்கைகள், நபிகள் நாயகம் வாழ்ந்து காட்டிய வழிமுறைகளை பின்பற்றுபவர்களாக இருக்கணும். அப்போ தான் அல்லாஹ் வந்து சொர்க்கம் கொடுப்பான். சும்மா பேருக்கு முஸ்லீமாக இருந்தால் சொர்க்கமே கிடையாது. தொழாதவங்களே முஸ்லீமே கிடையாது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. டெய்லி 5 வேளை தொழுவணும். அவங்க தொழுவாதவங்க முஸ்லீமே கிடையாது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. ஆகவே அந்த வழிமுறைகளை நாம் பின்பற்றுபவர்களாக இருந்து எப்போதும் அந்த கொள்கைகளின்படி நடப்பவர்களாக ஆகிவிடுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.